அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருஷத்திற்குரிய ரிஷபராசிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரோதி வருடத்தில் ரிஷபராசிக்கு நிறைய மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப அருமையான அற்புதமான வருடம். ஆமா, நீங்களும் நிறைய தடவை அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் கவலை வேண்டாம். அருமையான கிரக நகர்வுகள். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்னில் ராகு, ஐந்தில் கேது. உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதி பத்தாம் இடத்துல வந்து நல்ல பலம் பெற்று இருக்கிறார். அதற்கு இப்போ வந்து ஊக்கம் தரும் வகையில நமக்கு சிறப்பாக குரு பகவான் பெயர்ச்சியாகி அவர் லாபாதிபதி, அதே போல எட்டுக்குரியவரும் கூட. திடீர் அதிர்ஷ்டம் அவரால் தான் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் வந்து தொழில் நல்ல மேன்மை, படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்றவங்களுக்கெல்லாம் நல்ல அருமையான வேலை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கேயே ஒரு பிஆர் கிடைப்பது, ஒரு முதலீடு உண்டாவது. கையில வந்து இப்ப நம்ம கையில ஒரு லிக்விடு கேஷ் நிறைய இருக்கும். அதை வந்து நம்ம வந்து எதிர்கால வாழ்க்கைக்காக நம்ம வந்து முதலீடு செய்ய செய்து கொள்ளணும். ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அனைத்துமே சுபமாக இருக்கும். நிலையான சொத்து ஒண்ணு இருக்கும். தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குவது, இது வரைக்கும் வந்து வாடகை வீட்டில தான் இருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்பொழுது சொந்தமாக வீடு வாங்கி அதில் குடியேறக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத சிந்தனைகளை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளாதீங்க. வயதில் மூத்தவங்க வந்து அன்றாட ரொட்டீன் லைஃப் வந்து நல்லா போயிடுச்சுன்னா ரொம்ப சிறப்பு பண்ணலாம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் அந்த கடன் வந்து கொஞ்சம் படிப்படியாக குறைவது, தொழிலில் இது வரைக்கும் அங்கீகாரமே இல்லைன்றவங்களுக்குலாம் உங்க தொழில ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைப்பது, வெளிநாட்டு பயணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீக பயணம், சுற்றுலா இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு சிலருக்கு வந்து தீரும். அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதுல இருந்த மனக்கசப்புகள், உறவுகள் கிட்ட இருந்த மனக்கசப்புகள், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்ப இந்த காலகட்டம் கைக்கு கிடைக்கும் பாக்கியம் உண்டு. அது எந்த வகையில நம்மளுக்கு பொருளாதாரத்திலா, தொழிலா, இல்ல குடும்ப உறவுகளிலா, இல்ல நம்மளுக்கு திருமணமா, குழந்தை பாக்கியமா, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அதற்கான மருத்துவங்கள் எல்லாம் கை கொடுப்பது, அனைத்து விதமான சுப செயல்பாடுகள், சுப செலவீனங்கள், சுப செயல்கள் எல்லாமே சுபம் தான் நம்ம வந்து இங்க வந்து எடுத்துக்கொள்ளணும். என்ன ஒரு பெரிய விஷயம், இப்ப ஜென்ம குரு வனத்தினிலே அப்படின்ற ஒரு டைட்டில் சொல்லிடுவாங்க. அதுல எங்க நம்ம வந்து அவேரா இருக்கணும்னா, நம்ம தெரியாத அறியாத விஷயங்களை எடுத்துட்டு போய் முதலீடு பண்ணுவதிலும் அதே போல நிறைய சிந்தனை, ஒரு தேவையில்லாத சிந்தனைகளை வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். அந்த ரெண்டு விஷயங்கள்ல மட்டும்தான் நம்ம கவனமாக இருக்கணுமே தவிர மற்றபடி அறிந்த தெரிந்த விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதே போல வேற்றுமொழி இனத்தவரால் நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு லோனு, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் அனைத்து வகையிலையும் ஒரு சிறப்பான மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்களை வந்து நீங்க அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் கஞ்சனூர் சென்று வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் அவரை வழிபட்டு வருவதும், அதை தாண்டி வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடுவதும் உங்களுக்கு வந்து அதிகப்படியான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சன்னியாசிகள், அதே போல ஏழை எளியவருக்கு வறியவருக்கு யாருக்கெல்லாம் பசிக்குதோ அவங்களுக்கு இந்த பசி ஆற்றும் பொழுது உங்களுக்கு தனம் வந்து அதிக அளவுல பெருகும். அதே போல அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பண வருவாய் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல ஒரு இறைவனுடைய நாமத்தை எப்பொழுதும் உச்சரிக்கும் பொழுதும் உங்களுக்கு பணம் அபரிமிதமாக வரும். வெள்ளிக்கிழமைகளை வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து நீங்க ஓட விடும் பொழுது உங்களுடைய பண வருவாயும் உங்களுடைய பாக்கியங்களை நீங்கள் பெறுவதும் அந்த செயல்பாடுகள் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழே இருக்கும் எண்ணிக்கு வந்து ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். சிறந்த முறையில் ஜாதகம் கணித்து பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.